ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் மாநில தலைவர் ஹைதர் அலி கோவையில் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அந்த காட்சியை நாம் தற்போது பார்ப்போம்.
நாடாளுமன்றத்தில் தற்போது நிறைவேற்றப்பட்டிருக்கிற இந்த குற்றவியல் சட்டத்தை பற்றி ஜனாதிபதி ஒப்புதல் அளித்திருக்கிறாரே, அதை பற்றி அவர்கள் இந்திய குற்றவியல் சட்டம் என்ற பெயரை மாற்றி பாரதி என்கிற பெயரை மாற்றியுள்ளனரே, அதை பற்றி என்னுடைய கருத்து என்னவென்று கேட்கிறீர்கள். நாடாளுமன்றத்தில் அவர்களுக்கு அதிகமான பலமான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருப்பதாலும், அப்படி இல்லாவிட்டால் கூட எதிர்க்கட்சி உறுப்பினர்களை தற்காலிக சஸ்பெண்ட் செய்துவிட்டு அவர்கள் தீர்மானங்களை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு பாசிஸ்ட் இடத்திலே நீங்கள் வேறு எதை எதிர்பார்க்க முடியும்? இது ஒரு பாசிச ஆட்சி. ஒரு பாசிச ஆட்சி இடத்திலே இவர்களிடத்திலே ஜனநாயக பண்புகள் எதையும் நீங்கள் எதிர்பார்த்து விட முடியாது. அந்த அடிப்படையிலே தான் அவர்கள் எதிர்க்கட்சிக்காரர்கள் ஏறக்குறைய நூற்றி நாற்பத்தி எட்டு பேருக்கு மேல் உள்ளவர்களை மொத்தமாக சஸ்பெண்ட் செய்திருக்கிறார்கள். அந்த தருணத்திலே தான் அவர்கள் இந்த மசோதாக்களை எல்லாம் நாடாளுமன்றத்தை நிறைவேற்றி அனுப்பியிருக்கிறார்கள். நாடாளுமன்றத்திலே அனுப்பிய மசோதாக்களை இது ஏன் இந்த மசோதாவை அனுப்பியிருக்கிறீர்களே, இது வந்து சரியா இல்லையா என்று கேட்கின்ற அளவிற்கு நம்முடைய மரியாதைக்குரிய ஜனாதிபதி அவர்களும் இல்லை. அது ஒரு பண்டைய காலத்திலே கே ஆர் நாராயணன் போன்றவர்கள் இருந்தார்கள், இப்படிப்பட்ட கேள்விகளை எல்லாம் கேட்டார்கள். அதனால் அப்படி கேட்பவர்கள் அல்ல. அவர்கள் யார், எந்த காட்சியில் கட்சியின் சார்பாக அவர்கள் நாடு ஜனாதிபதியாக வருகிறார்களோ அந்த கட்சி எதை சொன்னாலும் அதை செய்து கொடுப்பவர்களாக இருக்கிறார்கள். அவரை அவமானப்படுத்தி இருந்தாலும் அதை செய்வார்கள். அதுதான் இப்போ நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அவர்களுக்கு வேண்டிய மாதிரி ஜனநாயக மாண்பு இல்லாமல் எல்லா சட்டங்களையும் மாற்றுவார்கள். அந்த அடிப்படையிலே இப்பொழுது மாற்றியிருக்கிறார்கள்.
உங்களுடைய அரசியல் பயணம் எப்படி இருக்கும்?
இதை நீங்கள் எப்படி புரிந்து கொள்கிறீர்கள் எனக்கு தெரியவில்லை. என்னுடைய அரசியல் பயணம் என்பதை விட என்னுடைய சமுதாய பயணம் என்று சொல்வதுதான் அது சரியாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். சமுதாய பயணத்தில் நாங்கள் பண்ணுகிற அரசியல் என்று வேண்டாம் சொல்லலாம். இந்த எந்த பயணம் செய்தாலும் ஒரு நாட்டில் வாழுகிற நேரத்தில் அந்த நாட்டினுடைய அரசியலையும் புரிந்து அதற்கும் எதிர்வினை ஆற்றாமல் இருக்க முடியாது. அந்த அடிப்படையில் எங்களுடைய பயணம் தொடர்கிறது. அது எப்படி தொடர்கிறது, அது எப்படி இருக்கிறது என்பது நான் சொல்வதை விட ஊடகவியலாளர்களை நீங்கள் தான் சொல்ல வேண்டும். சரியாக செய்கிறோமா இல்லையா என்பதை நீங்கள் தான் விமர்சிக்க வேண்டும்.
வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக சப்போர்ட்டா இல்லை திமுக சப்போர்ட்டா உங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும்?
வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் எந்த அணிக்கு நீங்கள் ஆதரவாக இருப்பீர்கள் என்று கேட்கிறீர்கள். தேர்தலிலே நிற்கக்கூடிய அரசியல் கட்சிகள் தான் அவசர அவசரமாக அவர்கள் எந்த பகுக்கு போனால் அவர்களுக்கு லாபம் என்று பார்த்து அவர்கள் செல்லுவார்கள். நாங்கள் அந்த நிலையில் இல்லை. அதனால் இந்த அணிகளெல்லாம் உருவாகிற வரை பார்த்திருக்கிறோம். எல்லோரும் எங்களிடத்தில் ஆதரவு கேட்கிறார்கள், வருவார்கள், போவார்கள். அவர்களை உன்னிப்பாக நாங்களும் ஆய்வு நடத்துவோம். அதற்கு பிறகு எங்களுடைய நிர்வாக மட்டம், அதற்கு அடுத்து செயற்குழு, பொதுக்குழு என்று அங்கேயெல்லாம் நாங்கள் ஆய்வு நடத்தி ஒரு முடிவுக்கு வருவோம். இப்போ அவ்வளவு அவசரம் இல்லை. ஏன்னா அணிகளே இன்னும் முழுமையாக இன்னும் இருப்பதாக எனக்கு தோன்றவில்லை.
இந்தியா கூட்டணி பற்றி உங்களுடைய கருத்து?
இந்தியா கூட்டணியினுடைய நோக்கம் சிறப்பானது. இந்தியா கூட்டணி வெல்ல வேண்டும் என்று தான் நான் கருதுகிறேன். ஆனால் இந்தியா கூட்டணியை வழிநடத்துகிறவர்கள், இந்தியா கூட்டணியில் இருப்பவர்கள் விட்டு கொடுக்கிற மனப்பான்மையில் கொள்கை ரீதியாக அவர்கள் எவ்வளவு காலம் செல்வார்கள் என்றும் புரியவில்லை. இப்பொழுதே தேசிய மொழி இந்தி என்று அந்த வடபுலத்து இருமாப்போடு அவர்கள் பேசுவதும், அதற்கு நாங்கள் பதில் கொடுக்கிறோம் என்று அந்த மக்களை கொச்சைப்படுத்துவதும் இப்போ நடந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் வரவேற்கப்பட வேண்டிய விஷயம் அல்ல. ஆனால் அதனால் இந்தியா கூட்டணி இப்போ உருவாகியிருக்கிறது. அதாவது பிஜேபி என்கிற அந்த பாசிசத்தை ஒழிக்க வேண்டும், அழிக்க வேண்டும் என்பதிலே இவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் இவர்கள் எந்த அளவுக்கு விட்டு கொடுத்து போவார்கள் என்று இதுவரை தெரியவில்லை. ஆகவே இது தொடரட்டும், நாம் என்னவென்று பார்ப்போம்.
ஐக்கிய முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தினுடைய தற்போது செயல்பாடுகள் எப்படி இருக்கு?
எங்களுடைய செயல்பாடுகள் வந்து மிக சிறந்த முறையில் மக்களுக்கு சேவை செய்கின்ற அடிப்படையில் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது கூட பார்த்தீங்கன்னா சென்னை வெள்ள பாதிப்புகளிலே எங்களுடைய தொண்டர்கள் களத்தில் இறங்கி அவர்களுக்கு உதவி செய்தார்கள், பொருளாதார உதவி செய்தார்கள், உணவு சமைத்து கொடுத்தார்கள், அவர்களுக்கு வேண்டிய ஏனைய விஷயங்கள் செய்தார்கள். இப்பொழுது ஏனைய மாவட்டங்களிலிருந்து தூத்துக்குடி மாவட்டத்திற்கு எல்லா மாவட்டத்திலும் இருந்தும் பொருள்களை சேர்த்து கொண்டு இன்றைக்கு சென்று கொண்டு, நேற்று கூட காரைக்குடியை சேர்ந்த, அதாவது சிவகங்கை மாவட்டத்து சகோதரர்கள் அங்கே வாகனங்களிலே கொண்டு போய் அங்கே இருக்கிற மக்களுக்கு செய்திருக்கிறார்கள். பக்கம் பக்கம் மாவட்டங்களில் இருந்தெல்லாம் போய் கொண்டிருக்கிறார்கள். ராமநாதபுரம், திண்டுக்கல், அதே மாதிரி திருவண்ணாமலை, வேலூர், இப்படி எல்லா மாவட்டங்களிலிருந்தும் பரவலாக பொருள்கள் எடுத்துக்கொண்டு போய் அந்த மக்களினுடைய துயரத்தில் பங்கு பெறுகிறார்கள். இப்படிப்பட்ட சமூக பணி, அதாவது எல்லா மக்களுக்குமான பணிகளை தொடர்ந்து நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த பணிகளுக்காகவே நாங்கள் எங்களுடைய தொண்டர்களை பயிற்றுவித்திருக்கிறோம். அந்த பணிகளை அவர்கள் செவ்வனே செய்கிறார்கள்.
தமிழ்நாடு பூரா சுற்றுப்பயணம் பண்ணிட்டு இருக்கிறீங்க. உங்களோட உறுப்பினர்கள் எப்படி இருக்காங்க? எந்த அளவுக்கு வலுப்பெற்றிருக்கு?
அதாவது இந்த இயக்கம் ஆரம்பித்து ஏறக்குறைய ஓராண்டு முடிந்து விட்டது. ஆனால் இது ஒரு புதிய இயக்கம் அல்ல. நான் ஒரு இயக்கத்தில் இருந்து தூக்கி எறியப்பட்டவன். அதற்கு பிறகு ஒரு மூன்று ஆண்டுகள் நீதிமன்றத்திலே வழக்குகள் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வழக்குக்காக நாம் காத்திருந்தோம். அது இன்னும் கால தாமதமாகிறதால கூட இருக்கக்கூடிய தோழர்கள் சோர்வடைகிறார்கள், பணியாற்றுவதற்கு ஒரு களமில்லையே என்று கருதினார்கள். அந்த அடிப்படையிலே தான் இன்றைக்கு ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தை ஏற்படுத்தினோம். இது ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்றத்தை ஏற்படுத்திய பிறகு ஆங்காங்கே மக்கள் பணிகள் தான், மக்கள் பணிகளை முழுமையாக இன்றைக்கு ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம் செய்து கொண்டிருக்கிறது. அதிலே முனைப்போடுவே செயல் செயல்பட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
மீண்டும் தமுமுகவுடைய இணையறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கா?
தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தில் இணைவது என்கிற பேச்சு கிடையாது. ஏன்னா நான் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தை விட்டு தூக்கி எறியப்பட்டவன், வழக்கு நிலுவையில் இருக்கிறது. கண்டிப்பாக நான் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய பிரதிநிதியாக நான் கண்டிப்பாக வருவேன். அந்த உத்தரவாதத்தை நாங்கள் ஐக்கிய முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தை ஏற்படுத்துகிற நேரத்திலேயே அந்த மக்களிடத்திலே சொன்ன உத்தரவாதம் என்னவென்றால், நாம் நீதிமன்றத்தின் மூலமாக வெல்வோம், வென்ற பிறகு நாம் தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தோடு இணைந்து நாம் செயல்படுவோம் என்று கேட்டால், தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் இன்றைக்கு தடமாறி சென்று கொண்டிருக்கிறது. அது ஒரு அரசியல் பார்வையில் அவர் வேறொரு மனிதநேய மக்கள் கட்சி என்று ஒன்று இருந்தாலும் தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகமும் அதே சிந்தனையோடுவே கொண்டு போக வேண்டும் என்று அவர்கள் கருதுகிறார்கள். அது எந்த நோக்கத்திற்கு ஆரம்பிக்கப்பட்டதோ அந்த நோக்கத்தை சென்றடைய, அந்த நோக்கத்திற்காக பாடுபடுகிற இயக்கமாக மீண்டும் நாங்கள் கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் அதை செயல்படுத்துவோம் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் செயல்படுத்துவோம்.
இந்த நாகூரில் வந்து வக்புடைய சொத்தை வந்து நாகூர் ஹனீஃபா வந்து மறைந்த நாகூர் ஹனீஃபா வந்து அபகரிச்சிருக்காரு, அவரோட பையன் அபகரிச்சிருக்காங்க. நீங்கள் ஏற்கனவே வக்பு வாரியத்தில் இருந்தனால அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
இந்த செய்தியே எனக்கு புதிய செய்தி. நாகூர் ஹனீஃபாவுடைய பையன் அல்ல, அதாவது வக்ஃபு சொத்துக்களை பல பேர் அபகரித்திருக்கிறார்கள். ஆளுங்கட்சியில் இருக்கிறவர், எதிர்கட்சியில் இருக்கிறவர்கள், அது ஜாதி மதம் பாகுபாடு இல்லாமல் அபகரித்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் மீட்பதற்குரிய பணிகளை செய்ய வேண்டும். இப்போ என்னுடைய காலத்தில் இதில் நம்ம ஐசோஸில் இருபத்தி மூணு கிரவுண்டு அன்றைக்கு இருந்து திரா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர் ஒருத்தர் தான் அபகரித்து வைத்திருந்தார். எப்போ அவங்க தாத்தா காலத்திலிருந்து, அவங்க அம்மா பாட்டியோடைய தாத்தா காலத்திலிருந்து ஏறக்குறைய ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழுலேருந்து அதை இன்றைக்கு நம்ம மீட்டோம். அப்போ மீட்கிற நேரத்தில் கலைஞர் தான் முதலமைச்சராக இருந்தார். எந்த விதமான நமக்கு தொந்தரவும் இல்லை. நீங்கள் நிறுத்த அப்படி செய்யாதீங்களே அப்படிலாம் சொல்லலை. அவங்க அவங்க பணிகளை செய்கிறார்கள் என்று இருந்தார்கள். அதுபோல் பணிகளை வக்ஃபு வாரியம் செய்யணும். இவ ரோட்டில் ஒரு பொருள் கிடக்குதுன்னா போகிறவங்களாம் தூக்கிட்டு போகத்தான் நினைப்பான். ஆனால் அந்த பொருளை பாதுகாக்க வேண்டியது யார்? அதனுடைய பொறுப்பாளர்கள். அந்த பொறுப்பாளர்கள் தான். இப்போ நம்ம மரியாதைக்குரிய மஸ்தான் அவர்கள் அவரே வக்ஃபு சொத்துக்களை பல சொத்துக்களை அபகரித்து வைத்து கொண்டிருக்கிறார். அது நம்ம த தலைமைச் செயலாளருக்கு கூட அதற்கு நான் கடிதம் எழுதியிருந்தேன். அதற்கு அவரிடத்தில் இருந்து எந்த பதிலும் இல்லை. சாமானியன் தப்பு செய்திருந்தால் கேட்டிருப்பார்கள் போல் இருக்கும். அவர் ஒரு அமைச்சர் என்கிற காரணத்தால், அதாவது இறையன்பை பற்றி மிகுந்த சான்றிதழ்லாம் கொடுத்தாங்க. அந்த இறையன்புக்கு அனுப்பிய கடிதத்திற்கு எந்த பதிலுமே இல்லை. அதுதான் இன்னைக்கு நிலை. ஆகவே வக்ஃபு சொத்துக்கள் அபகரிக்கப்படுகிறது. அது நாகூர் மகன் அபகரித்து வைத்திருக்கிறாரா என்று எனக்கு தெரியாது. ஆனால் அது யார் அபகரித்திருந்தாலும் சட்டத்தின் துணையோடு அதை மீட்க வேண்டும்.
வக்பு வாரியம் இந்த இந்த சூழ்நிலை எந்த அளவுக்கு நிலையில் இருக்குது, எப்படி இருக்குது, செயல்பாடுகள் எப்படி இருக்குது?
திருப்திகரமாக இல்லை. அவங்கள ரெண்டு பேரும் வக்ஃபு அமைச்சரும் வக்ஃபு சேர்மனும் அவர்களுக்குள் ஒரு இணக்கம் இல்லை. ஆச்சா, ரெண்டு பேரும் ரெண்டு வழியில் போயிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சேர்ந்து செய்யலை. அங்கே சேர்ந்து செய்கிற மாதிரியாகவும் இல்லை. இப்போ புதுசாக வந்திருக்கக்கூடிய சிஓ வந்து அதாவது தற்கா ரிட்டையர்ட் ஆனவங்களை தற்காலிக போஸ்ட் கொடுத்து அவர்களுக்கு வேண்டியவர்களுக்கெல்லாம் போஸ்ட் கொடுத்து அவங்களெல்லாம் ஏஎஸ் ஒன்று ஏஎஸ் டூ லெவலுக்கெல்லாம் கொண்டு வரதுக்கெல்லாம் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறதா கேள்விப்பட்டேன். அதனுடைய உறுப்பினர்களும் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? அவர்களாவது அதை தட்டி கேட்கிறார்கள் என்றால் இல்லை. இந்த நிலையில தான் இன்றைக்கி போர்டு இருக்கிறது. அதனால் யாரெல்லாம் கிடைக்குதோ அவர்களெல்லாம் அனுபவிச்சு கொண்டிருக்கிறார்கள்.
இந்த ரெண்டரை ஆண்டு காலமாக திமுக ஆட்சியினுடைய செயல்பாடுகளை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
அதாவது அதிகமாக அவர்களையே அவர்கள் வந்து போஸ்டிங் பண்ணி பேசிக்கிறாங்க. அதிகமாக நாங்கள் அதை செய்கிறோம் இதை செய்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் களத்திலே அப்படி இல்லை.
அதிகம் அதிகமாக இன்றைக்கு திமுகவினுடைய வார்டு கவுன்சிலிருந்து வார்டு செயலாளர் வரை இன்றைக்கு ஊழல் மயமாக போய்விட்டது. பொதுமக்கள் மிரட்டப்படுகிறார்கள். மிரட்டி நீங்கள் இவ்வளவு தரணும், இவ்வளோ தந்தால் தான் வீடு கட்ட முடியும், இவ்வளோ தந்தால் தான் அதை சாதிக்க முடியும் அப்படி என்கிற சொந்த காசில் சொந்த நிலத்தில் வீடு கட்டுவதற்கு கூட இவர்களுக்கு கப்பம் கட்ட வேண்டியிருக்கிறது. அது சென்னையில் மிக அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு தெரு கடை கட்டுறாரு, அங்கே போய் சொல்கிறாரு, நீ முன்னாடி இடத்தையும் எடுத்துக்க, கார்பரேஷன் இடமும் இருக்குது, அதை சேர்த்து கட்டு, எனக்கு இருபத்தஞ்சி ரூபா கொடுத்துரு, இப்படி சொல்லக்கூடிய கவுன்சிலர்கள். அல்லது அவங்க இடத்துல கட்டும் பொழுது கூட நீ ஒரு மூணு லட்ச ரூபா கொடுத்தா தான் உனக்கு பர்மிஷன் கிடைக்கும்னு சொல்லி அங்கே இருக்கிற ஏஇ மற்றவர்களை வைத்து மிரட்டுகிற சூழல் தான் இன்றைக்கு நடக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் இந்த பாதிப்புகள் இப்போ ஏற்பட்டிருக்கிற இந்த இயற்கையினுடைய பாதிப்புகளில் இந்த சேதாரத்தில் கூட என்ன சம்பாதிக்க முடியும், எப்படி சம்பாதிக்கலாம் என்று எண்ணுகிறவர்களாகத்தான் அந்த பொறுப்புகள் இருக்கிறவர்கள் இருக்கிறார்கள். அதாவது திருநெல்வேலியே தாமிரபரணி கொந்தளித்து அடித்து பிடிச்சிட்டு ஓடுது. அங்கே மேயர் அங்கே இல்லை. அவர் பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்காக அவர் சென்னையிலையும் அவர் உதயநிதிக்கு பின்னாடி சேலத்தினுடைய மாநாட்டுக்கும் போ போயிட்டு திரிகிறார். நேரு பார்த்துட்டு என்னையா அங்கே வந்து திருநெல்வேலியை அடிச்சுக்கிட்டு போகுது, நீங்கள் எங்கே உட்காந்துருக்கான்னு சொல்லி துரத்தி விட்ட பிறகு தான் அவருடைய பகுதிக்கே அவர் போயிருக்கார். இதுதான் இன்றைக்கு நிலை. இவர்கள் அதிகம் அதிகமாக பேசுகிறார்கள். இன்றைக்கி இருக்கிற மீடியாக்கள் இந்தியாவில் பிஜேபி விமர்சிக்கிற மீடியாக்களே கிடையாது, விலை கொடுத்து வாங்கப்பட்டு விட்டது. அதுபோல் தமிழ்நாட்டில் திமுகவை விமர்சிக்கிற மீடியாக்களும் இல்லை. இவர்களும் அவர்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்து தங்கள் கைவசம் வைத்திருக்கிறார்கள். உங்களை போன்ற இந்த ஊடகவியாளர்கள் தான், இந்த யூடியூப் சேனல்கள் தான் இன்றைக்கு மக்களிடத்தில் எல்லா விஷயங்களையும் எடுத்து போக வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. இன்றைக்கு டிவிகளை நம்ப முடியவில்லை. டிவி முதலாளிகள் எல்லாம் ஒவ்வொரு கட்சி ஒரு இயக்கத்தினுடைய சார்புடையவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் அப்படித்தான் அவர்களுடைய பணி இருக்கிறது, அப்படித்தான் அவர்கள் பிரச்சாரமும் இருக்கிறது. அவர்களுக்கு தங்களுடைய டிவியை தொடர்ந்து நடத்தணும். அதுக்கு பொ வர வேண்டிய பொருளாதாரம் எப்படியெல்லாம் வருமோ அது எந்த வழியில் வந்தாலும் அவர்கள் பெற்றுக்கொண்டு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இன்றைக்கு சமூக ஊடகங்கள் தான் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். அப்படி ஏற்படுத்தினால் மட்டும்தான் இந்த அவலங்கள் எல்லாம் மக்களுக்கு போய் சேரும்.
உதயநிதி ஸ்டாலின் ரெண்டு நாளைக்கு முன்னாடி நிர்மலா சீதாராமன் உங்கள் அப்பனோட சொத்தான்னு சொல்லி பேர்த்து ரெண்டு பேர்த்துக்குடைய கருத்து வேறுபாடுகள் வந்துட்டு இருக்கு. அதை பற்றி எப்படி பார்க்குறீங்க?
அதாவது கேட்ட கேள்வியில் தப்பு இல்லை, தோரணையில் ஒரு மென்மை இருந்திருக்கணும்னு ஒரு ஒரு அமைச்சர், அதுவும் முதலமைச்சருடைய மகன், அவர் பேசும்போது கொஞ்சம் நளினம் இருந்தால் நன்றாக இருக்கும். அது உங்கள் அப்பனுடைய சொத்தா. உண்மையிலே என்னென்னா, அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, இங்கே இருந்து வாங்கிட்டு போகிற ஜிஎஸ்டி மூலியமாக இங்கே இருக்கிற வரிகளின் மூலமாக பெற்று போவதில் நமக்கு முப்பது பெர்சன்ட் தான் தர்றாங்க. முப்பது விழுக்காடு தான் திரும்புது. அப்போ எங்கே இதை இவன் சொல்கிறான், மத்திய அரசு ஐயாயிரம் ரூபா கொடுத்துருக்குது, ஆயிரம் ரூபா தான் இவங்க போடுறாங்க. அப்போ அந்த கேள்வி, மத்திய அரசு கொடுக்குதுன்னா மத்திய அரசுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய யாருடைய காசும் அல்ல, தமிழ்நாட்டு மக்களுடைய காசே முழுமையாக வரலை. அதை அவர் சொல்கிறாரு. சொன்னது சரி, ஆனால் விதம் தவறு என்று கருதுகிறேன்.